குற்றம் நடந்தது என்ன? இலங்கையிலிருந்து இணையதளம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 115 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல பகுதிகளில் முன்னெடுத்த சுற்றி வளைப்புகளின் போது குறித்த 115 பேரும் கைதாகியுள்ளனர். தலங்கம, மாதிவெல மற்றும் நீர்கொழும்பு கொச்சிக்கடை ஆகிய பகுதிகளில் வைத்து இவர்கள் கைதாகினர். கைதானவர்களிடமிருந்து மடிகணனிகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை இணையதளம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் கடந்த திங்கட்கிழமை நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் வைத்து 33 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைதானவர்கள் பாகிஸ்தான், நேபாளம், மலேசியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள திரைப்பட நடிகையான பியூமி அன்சமாலி மீது குற்றம் சுமத்திய மகேன் ரட்டட அமைப்பின் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அமைப்பின் தலைவர் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுக்களை சுமத்தியதன் பேரில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். குறித்த அமைப்பின் தலைவர் சஞ்சய மகாவத்த என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிங்கள திரைப்பட நடிகையான பியூமி அன்சமாலி சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்துள்ளதாக கடந்த ஏப்ரல் மாதம் குற்றம் சுமத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சஞ்சய் முறைப்பாடு செய்திருந்தார். மேலும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரும் சர்வதேச நடுவருமான குமார் தர்மசேனவின் நிறுவனம் தொடர்பிலும் சஞ்சய் முறைப்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக கூறி பயங்கரவாத விசாரணை பிரிவினர் அவரை கைது செய்துள்ளனர். கடத்தல் வழக்கில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருனிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. குறித்த வழக்கு தொடர்பான 18 குற்றச்சாட்டுகளின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2016 டிசம்பர் தெமட்டகொட பிரதேசத்தில் தமது டிஃபெண்டர் காரில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்றதாக இருனிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக போலீசார் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றச்சாட்டுக்களை தாக்கல் செய்திருந்தார். சம்பவம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்ட இருனிகா பிரேமச்சந்திரவின் ஆதரவாளர்கள் 8 பேர் நீதிமன்றில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.